தந்தனன தானனன தானனன தானா தனநான தானந்த தானந்த நானா தந்தனன தானதன தானனன நானா தனநான தானந்த தானந்த தானா. ஆதிபராசக்தி அன்னை உருவமே அகிலமாளும் அகிலாண்ட நாயகியே முப்பத்தி ஒன்பதாம் முதலாம் வட்டாரத்தில் வாழையூர் பதியுறையும் சுவாதி அன்னையே. வேதம் போற்றும் ஸ்ரீ பிள்ளையாரே வினைகள் தீர்த்து அருளும் பிள்ளையாரே முப்பத்து முக்கோடி தேவர்களும் தாயே உன் அருளையும் தந்தருள்வாயே. கொக்கட்டி நகர் தெய்வம் எங்களீசன் கோடி வரம் தருவான் தான் தோன்றி அப்பன் குறைகள் தீர்த்திடும் குறிஞ்சி குமரன் தாந்தாமலை முருகன் தாழ்பணிவோம். நரசிங்க வைரவர் துணையிருக்க நூற்றறுபது வதனர் அருள் கிடைக்க செல்வாபுரத்தின் குலதெய்வமாம் சுவாதியம்மன் புகழ் பாடிடுவோம். தந்தனன தானனன தானனன தானா தனநான தானந்த தானந்த தானா தந்தனன தானதன தானனன நானா தனநான தானந்த தானந்த தானா. சடங்கும் வந்ததடி சுவாதி அன்னைக்கு வேள்விகள் தொடங்குமடி வதனமாருக்கு மக்கள் குறை தீர்க்கவன வாழையூரில் ஆத்திமர நிழல் தனிலே ஆட்சி செய்கிறாள். அதிகாலை அபிஷேகம் வதனமாருக்கு கணுமரப் பூசையும் நடந்தேறுமே. தேவாதிவதனரோ எங்கிருந்தாலும் ஆலயத்தை வந்தே சேருவாரடி. சடங்கிலே தீங்கேதும் வந்திடாமல் ஊர்காவல் செய்தே தொடங்குவாரே. ஆத்தி கம்பினால் மண்டலம் செய்து காவல் செய்ய சடங்கு தொடங்கிடுமே.
சுவாதி அன்னையின் வதனமாரின் அடையாள சின்னத்தை அபிஷேகித்து திருவுருவான சுவாதியம்மைக்கு ஆத்தி கொத்தால் கும்பமேற்றுவோம். தந்தனன தானனன தானனன தானா தனநான தானந்த தானந்த தானா தந்தனன தானதன தானனன நானா தனநான தானந்த தானந்த தானா. எருமை பாலிலே நெய்யுருக்கி தாமரை தண்டிலே திரிதிருச்சி கும்ப விளக்கை ஏற்றிடுவோம் சுவாதியம்மையை போற்றிடுவோம். அலங்கார பரப்புமடை சுவாதித்தாய்க்கு பரிவார வதனருக்கு மடைகளும் கட்டி அதிகாலை பகல் நேரச் சடங்கினிலே அம்மனும் அருள்வாக்கு தருவாளடி. ஆத்தினாரினிலே காப்பு செய்து அறங்காவலர் கையில் தானும் கட்டி சுவாதிக்கு தொண்டுகள் பலவும் செய்து சடங்கு முடியும் வரை ஆலயம் இருப்பார். வாழை நதி பாயும் வாழையூராம் வற்றாமல் பால் சுரக்கும் பட்டியூராம் வதனமார் வேள்விகள் நடக்குமூராம் வாழைக்காலை நாமம் சிறப்பு பதியாம். தந்தனன தானனன தானனன தானா தனநான தானந்த தானந்த தானா தந்தனன தானதன தானனன நானா தனநான தானந்த தானந்த தானா. மாலையில் வீதியிலே ஊர்வலமாக மக்களின் இன்னல்களை போக்கிடவே வீதிகளில் திருக்கும்பம் வைப்போமடி சுவாதி அன்னையை நாம் போற்றிடுவோம்.
பகல் நேர அம்மனின் சடங்கை தொடர்ந்து பால்வார்க்க நரசிம்மர் ஆலயத்திற்கு சுவாதி பாலாவதனன் தேவாதிகளும் பக்தர்களும் புடை சூழச் சென்றிடுவாரே. பால்வார்க்கும் பீடமதை அலங்கரித்து பக்தியோடு பூசைகள் நாமும் செய்து நரசிம்ம வைரவரின் ஆலயத்திலே பாலாவதனனுக்கு பால் வார்ப்போமே. அபிஷேக பாலினையே ஏற்றிடுவோம், நோய்பிணி தீர்த்திடும் மருந்தாக. இனிப்பில்லா பொங்கலாம் எருமைப்பாலில் பீடத்தில் பொங்கல் மடை வைப்பாரே. தந்தனன தானனன தானனன தானா தனநான தானந்த தானந்த நானா தந்தனன தானதன தானனன நானா தனநான தானந்த தானந்த தானா. வாழைக்காலை வதனர் சடங்கிற்காக அம்மானை காய் சிலம்பு கமுகம் பாளை வெள்ளி பிரம்பு செந்தாமரையும் அம்மன் பூசை பெட்டியில் எழுந்தருளுமே. காப்பு கட்டிய அறங்காவலரும் அம்மனருள் வழங்கி அலங்காரமாய் பூசை பெட்டியை பக்தியோடு சிரம் வைத்து ஆலயத்தை சென்றடைவாரே. மண்பானை வெண்பொங்கல் நாமும் பொங்கி மகிழ்வோடு பூசைகள் தானும் செய்து அத்திமரக் கிளையை பாலாவதனன் வெட்டியே ஆலயம் வந்தடைவாரே. பக்தர்களும் பட்டியடி செல்வாரடி, பக்தியோடு பூசைகளும் நடந்தேறியே. காலையடி காவல் செய்த பின்னே கன்றொன்றை வதனரும் பிடிப்பாரடி.
தந்தனன தானனன தானனன தானா தனநான தானந்த தானந்த தானா தந்தனன தானதன தானனன நானா தனநான தானந்த தானந்த தானா. கன்றினது தாயினையே கண்டுபிடித்து வழுக்கயிறு வீசியே பிடிப்பாரடி. எருமையை பிடித்து கணுவிலே கட்டி மண்பானையிலே பால் கறப்பாரடி. கறந்த பாலினையே உரியில் கட்டி பக்தர்கள் சூழ கோயில் வருவாரடி. கன்றுக்கும் வதனருக்கும் பூசை செய்து கணுமரத்திலே கன்றை கட்டுவாரடி. இளநீர் மடை வைத்து அக்கினி மூட்டி அக்கினி வதனனோ குளிப்பாரடி. பக்தியோடு வணங்கிடும் அடியாருக்கு அக்கினி நிறு சார்த்தி அருள்வாரடி. நேர்த்தி வந்த மடிப்பிச்சை நெல்லை கணுமரத்து அருகிலே நெல்லை குற்றி காப்பு கட்டியவர் விரதமிருந்து நோற்பு பானையை பொங்கிடுவாரே. சடங்கு பூசைகள் நடந்தேறவே கணுமரத்தில் நோற்பும் கட்டப்படுமே. சுவாதி பாலாவதனன் தேவாதிகள் அருள்வாக்கு கொடுத்தே அருள்வார்களே. வதனமார் குழுமாடு விளையாடவே ஆத்திக்கம்பில் கன்று கட்டப்படும். வில்லம்பு வாழ்கொண்டு மாடு பிடிக்க கன்னியர்கள் பூக்கொய்து விளையாடுவர். தந்தனன தானனன தானனன தானா தனநான தானந்த தானந்த தானா தந்தனன தானதன தானனன நானா தனநான தானந்த தானந்த தானா.
மத யானை பிடித்து விளையாடியே வதனனும் பொங்கல் மடை ஏற்பாரே. நோய்ப்பிணி அகலவே செந்தாமரையால் நோற்பு தீர்த்தமும் வீசிடுவாரே. வாழை நதி சாரலிலே ஆட்சி செய்யும் சுவாதிக்கு துவாதசியில் சடங்கு தொடங்குமே. பிள்ளையார் வதனமாரின் ஆசிகளோடு பூரணை திதியில் கும்பம் சொரியுமே. மருத நில மண்ணில் வாழையூரில் ஆலயத்தை பார்க்கையிலே மனம் குளிருது. அன்னையின் அருளாலே கலைகள் வளர கன்னித்தமிழ் கலாமன்றம் பணி புரியுது. சிவபூமி மட்டு நகர் வாழையூர்பதி வந்தமர்ந்து ஆட்சி செய்யும் சுவாதி அம்மனும் பட்டிகள் பெருக்கிடும் வதனமாறும் வணங்கியே போற்றிடுவோம் குலதெய்வமாய். தந்தனன தானனன தானனன தானா தனநான தானந்த தானந்த தானா தந்தனன தானதன தானனன நானா தனநான தானந்த தானந்த தானா.